அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு அற்புதமான பதிவு அப்படின்னே சொல்லலாம். எல்லாருக்குமே பயன்படக்கூடிய ஒரு அரிய பதிவு அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா நகைகள் எப்பொழுதுமே அடகு கடையிலேயோ அல்லது வந்து பேங்க்லேயோ இருக்குது. நிறைய பேர் சொல்கிறது என்ன அப்படின்னா, நாங்கள் மூட்டிட்டு வந்தால் கூட மறுபடியும் அந்த நகை பேங்க்குக்கே போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு முறை அந்த நகைகள் என்பது நம்ம அடகு கடையில் வச்சோம் அப்படின்னு சொன்னாக்கா அது வந்து திரும்ப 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 போயிட்டு தான் இருக்கும். அதனுடைய தன்மையே அப்படித்தான். அப்படி இல்லாமல் அதை நாம் கட் பண்ணணும், போகாத நிறுத்தணும். அதற்கு சில செயல்கள் அதை நாம் செய்தோம் அப்படின்னு சொன்னாக்கா அது வந்து அடகு கடைக்கே போகாது. இருந்த போதிலும் அடகு கடைக்கே போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. அதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, சொர்ண ஆகர்ஷண பைரவரை வந்து நாம் வணங்கணும். எல்லா கோவில்களிலேயும் பைரவர் இருப்பார். ஆனால் இந்த சொர்ண ஆகர்ஷண பைரவர் இருப்பது அரிது. அதனால் வீட்டிலேயே நாம் சொர்ண ஆகர்ஷண பைரவருடைய படத்தை வாங்கி வைத்து கொள்ளலாம். வீட்டில் வைக்கலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வைக்கலாம். அந்த சொர்ண ஆகர்ஷண பைரவருடைய படத்தை வீட்டில் வச்சுட்டு தினம்தோறும் ஒரு நெய் தீபம் ஏற்றினாலே போதும். ஆனால் சுத்தமான நெய்யாக இருக்கணும். அந்த அதால் வந்து நாம் தினம்தோறும் ஏற்றணும். எத்தனை நாட்கள் ஏற்றணும் அப்படின்னா நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து ஏற்றணும். தீபம் மட்டும் ஏற்றினா போதுமா அப்படின்னு கேட்டால் ஒரு மந்திரமும் இருக்குது, அதை நாம் சொல்லணும். அப்படி சொல்லி நாம் வந்து ஏனோ தானோ அப்படின்னு விளக்கு ஏற்றக்கூடாது. அதாவது ஒரு ஐந்து நிமிடம் ஆனாலும் நம்முடைய அந்த அந்த ஞாபகங்கள் எல்லாமே அந்த கடவுள் மேலேயே இருக்கணும். ஐந்து நிமிடம் வந்து நாம் கும்பிட்டா கூட போதும். நிறைய நேரம் செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. தீபம் ஏற்றிட்டு சொர்ண ஆகர்ஷண பைரவர்கிட்ட என்னுடைய நகைகள், அந்த நகைகள் எதெல்லாம் நீங்கள் கடையில் வச்சுருக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுடைய இமேஜினேஷனில் வரணும். அதாவது நீங்கள் நினைக்கணும், இத்தனை நகைகள் இருக்குது, இது எல்லாம் அடகு கடையில் இருக்குது, உங்களுடைய அருளால் எல்லாமே வந்து வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நம்பிக்கையோட, பக்தியோட, உண்மையான நம்பிக்கையோட இந்த மாதிரி நீங்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்தீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பு. இந்த தீப வழிபாட்டை எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம். அப்படி இல்லைன்னா மாலை ஆறு மணிக்கு மேலே வந்து செய்யலாம். இதை வந்து ஒரு முறை நீங்கள் செய்து பாருங்க, உங்களுக்கே நடக்கின்ற மிராக்கிள்ஸ் என்ன அப்படின்றது உங்களுக்கே தெரிய வரும். ரொம்ப சிம்பிளான ஒரு வழிபாடு தான், ஆனால் அபார பலன்களை தரக்கூடிய ஒரு அற்புத வழிபாடு. மந்திரம் இருக்குது, அதுவும் வந்து மிக மிக எளிமையானது. ஓம் சொர்ண ஆகர்ஷண பைரவாய நமஹா அப்படின்ற மந்திரத்தை தினம்தோறும் நூற்றி எட்டு முறை நாற்பத்தி எட்டு நாட்கள் சொல்லணும். அவ்வளவுதான், நகைகள் எல்லாமே உங்கள் வசம். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.